மட்டன் சமைக்க போறோம். வாங்க மட்டன் சமைக்கிறத பார்க்கலாம்.
ஆ
எங்க அண்ணா தான் சமைக்க போறாரு. ஃபர்ஸ்ட் எண்ணெய் ஊத்திக்கலாம்.
வண்டி பார்த்தேன் நானு.
கடுகுடு கடுகு.
சரி சரி, என்ன பண்ணீங்க?
நெக்ஸ்ட் கடுகு போட்டுக்கலாம்.
என்ன அகமதாபாத்தா?
கிராமத்து சமையல வீடியோ பார்த்துருப்பியாமா? ஐயோ
இல்லனா சும்மா
இல்லையே, இது எங்கேயோ கேள்விப்பட்டதே, யாரோ சொல்லுவாங்க.
பரவாயில்ல, யூபி லாஸ்டா.
அந்த அண்ணா சொல்லுவார்ல, சாமி கோயிலுக்கு போயிடலாம்,
யாரு?
ஆ
அந்த பாப்பாவும் அந்த அண்ணனும் பேசுவாங்கல்ல, அந்த டைலாக் மாதிரி.
ஆமா ஆமா. என்னது கோயிலுக்கு போனா யாரு காலையா சொல்லுதோ ஐம்பது ரூபா காசு கிடைக்குமா?
சரி சரிண்ணா. ம்
ஆமா அதேதான்.
கோயிலுக்கு போனா பொங்கல் கிடைக்குமா?
ஆஹ் வாங்க டெஸ்ட் பண்ணி பாத்திரலாம்.
எங்கண்ணா அங்கிருந்து மோர்பில இருந்து டைல்ஸ் தானே எடுத்துட்டு வந்தேன் போன நாலு தொள்ளாயிரத்துக்கு.
அதுதான்.
அது சாப்பிட்றப்ப டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
ஆஹ் இப்ப கடுகு போட்டுக்குவோம்.
ஈரோடு சேலம் ரெண்டு டெலிவரி, ஏழு டன்னு சேலம், இருபத்தி மூணு டன்னு இது ஈரோடு.
கடுகு பொரிய போகுது.
ஆ பதினாலுண்ணா.
உங்களை சமைக்க தானே சொன்னோம், அதுங்களையும் வாழைப்பழத்தை கையில வச்சிட்டு இருக்கீங்க.
இது சாப்பிடலான்னு எடுத்தேன், அங்க எண்ணெய் வேற காயுது.
ஆமா கடுகு போட்டீங்கல்ல, அதுக்கப்புறம் என்ன போடணும்? அதுங்களையும் வாழைப்பழத்தை எடுத்து வச்சுக்கிட்டீங்களே கையில. அவ்வளவு பசியா? ஒரு அஞ்சு நிமிஷம் நான் நீங்க தானே சமைக்கிறீங்க, அதுக்குதான் நானே சமைச்சு தரேன்னு சொன்னேன். கேட்டீங்களா? நான் சமைச்சே முடிச்சிருப்பேன்.
நாங்க சாப்பிடணும், நாங்க சாப்பிடணும்.
உம் அப்ப தங்கச்சி சமையல் நல்லா இல்லைன்னு சொல்றீங்களா? ஆஹ் ஐயோ, ஒண்ணு வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு சொல்லணும். இப்ப வெங்காயம் போடுறோம். ஃபர்ஸ்ட் இஞ்சி பூண்டு தானே போடுவாங்க, நீங்க என்ன வெங்காயத்தை போடுறீங்க?
அது ஒட்டிக்கிங்க சட்டியில.
சமைக்க தெரியாத லேடிஸ் பார்த்து தெரிஞ்சுக்காங்க. ஃபர்ஸ்ட் இஞ்சி பூண்டு போட்டீங்கன்னா அப்படியே சட்டியில ஒட்டிக்கும்.
ஆஹ்
அதனால என்னைக்குமே வந்து ரெண்டாவது இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து எண்ணெயில வணக்கிறதோட வணங்காம அந்த அரை வேக்காட்டுல போடுங்க. அப்பதான் வந்து அது ஒட்டாது. ரெண்டாவது ஜீரண சக்தி நல்லா ஆகும்.
அப்படியா? இதை தெரியாம போச்சு தன்னால சமைச்சு.
ம் ம்
ஐயோ, எங்க அண்ணன் பண்ற ரகலை எல்லாம் இருக்கு சாமி, முடியல. ஒண்ணு சாப்பிட்டுட்டு செய்யணும், இல்லையா சமைச்சிட்டு சாப்பிடணும், ரெண்டுமே செய்றீங்களே.
அப்படிதான்.
அடுத்தது பூண்டைக்கானா பூண்டு இஞ்சி ஒன்னா நினைச்சிட்டுமா?
இஞ்சி பூண்டு ரெண்டும் ஒன்னா அடிச்சாச்சு.
இப்ப இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். அப்புறம் கறிவேப்பிலை போட்டுக்கலாம்.
எல்லாமே ஒன்னா போட்டுருவோம்.
ஓ, பச்சை மிளகா கறிவேப்பிலை எல்லாம் ஒன்னா போட்டுறது.
நீங்க எல்லாம் பார்த்து பார்த்து செய்வீங்க, அதனால டேஸ்ட் கம்மியா இருக்கும்.
ஆமா,
நாங்க பார்க்காத கண்டமே இங்க அடிச்சு விடுவோம், அதுதான் எங்க டேஸ்ட்.
அவரு சொல்லியிருக்காரு உங்க சமையல் சூப்பரா இருக்குன்னு.
யாரு
மாமா தான் செமையா செய்வீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
லாக்டவுன்ல எங்களை மாதிரி குடுப்பனம் பண்ணீங்க யாருமே இல்ல. அந்த லாக்டவுன்லயும் தினம் கறி, தலைக்கறி, மட்டனு, குடலுன்னு செஞ்சு வெளுத்து கட்டுனீங்க. நாங்க
ஆமா, அது சொல்லிதான் அனுப்புனாரு.
நானு, கோயில்பட்டி சுரேஷ், மச்சான், எத்தனை பேரு, தேனி ரசிகன் விக்கி, அதெல்லாம் ஒரு காலம்.
ஜி அது அதெல்லாம் ஒரு காலம்.
விஜி எல்லாம் ஒரு காலம்.
பழைய நண்பர்களை ஒருத்தரை கூட காணாம இப்ப இல்லையே.
எல்லாம் போயாச்சு. அவன் அவன் வேலை வந்து அது வந்து போயிட்டாங்க. மறுபடியும் லாக்டவுன் அதே மாதிரி போட்டாக்குது, அந்த வாய்ப்பு கிடைக்குமோ?
லாக்டவுன் வேணுங்கிறீங்க. நம்மள மாதிரி ஆளுகளுக்கு கண்டிப்பா தேவை.
கிடைச்சா நல்லா இருக்கும். ஆனா உண்மையாலுமே உண்மையாலுமே அந்த லாக்டவுன்லயுமே தினமும் மட்டனு சிக்கனு மட்டனு சிக்கனுன்னு விட்டு வெளுத்து கட்டணும் எல்லாம் நாங்கெல்லாம்.
ஏன்னா நம்மள மாதிரி ஆட்களுக்கு கண்டிப்பா லாக்டவுன் தேவை தானே.
எங்களுக்கெல்லாம் லாக்டவுனே கிடையாது.
அது வேணா வாஸ்தவம்,
நாங்க எல்லா இடத்துலயும் ஜாலியா ஹாப்பியா உலகமே சுத்திட்டு தான் இருந்தோம்.
அது வேணா வாஸ்தவமான பேச்சு. எல்லாத்துக்கும் ரெஸ்ட் இருந்துச்சு, ஆனா கண்டிப்பா உங்களுக்கு எல்லாம் ரெஸ்டே கிடையாது இல்ல.
அது எனக்கு கிடையவே கிடையாது.
உங்களுக்குன்னு இல்ல, எல்லாத்துக்குமே
டிரைவர்ஸுங்க சுத்தமா ரெஸ்டே கிடையாது.
ஆஹ் ரெஸ்டே கிடையாது. அவங்க இல்லைன்னா கொரோனா காலகட்டத்துல எங்க போய் எதுவுமே நடந்திருக்காது. இப்ப உப்பு போட்டோமா, இப்ப தேவையான அளவு உப்பு.
இது ரொம்ப தப்பு.
அச்சச்சோ.
ஆம்பளை சமைக்கிறது பொம்பளை புள்ள உட்காந்துட்டு வேடிக்கை பாக்குறது ரொம்ப தப்பு.
நீங்க தான் என் சமையலே நல்லா இல்லைன்றீங்கல்ல, அதனால நான் இனிமே சமையல் பக்கமே போக மாட்டேன்.
பின்ன உப்புமாவில புளி போட்டா அதை பண்ணிக்கிறது.
அது வேணா வாஸ்தவம் தான்.
உப்புமாவில புளி போட்டா அது தப்புமா தப்பு.
ஆஹ்.